எப்பவுமே சிவனை பற்றி பாடல்கள், எப்பவுமே சிவனை பற்றி பேசக்கூடிய வாய்ப்புகள், எப்பவுமே சிவனை பற்றி நினைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? எத்தனை பேருக்கு அந்த கொடுப்பனை கிடைத்திருக்கிறது? இறைவன் ஆட்கொண்டவர்களுக்கு மட்டுமே, இறைவன் அருள் செய்தவர்களுக்கு மட்டுமே அந்த தன்மையானது கிடைக்கப் பெறுமே தவிர எல்லோருக்கும் கிடைப்பது இல்லை. அதே கிடைக்காமல் போய்விடுமா என்றால் கிடையவே கிடையாது. யார் ஒருவனை ஈசனை மனமாற பற்றி கொண்டு ஈசன் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்து அவர் காலை இறுக பற்றிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த சந்தர்ப்பமானது கிடைக்கும். நம்ம வழிபடுறதுனால அவருக்கு ஏதாவது நன்மை நடக்க போகின்றதா அல்லது அவருக்கு ஏதாவது கிடைக்க போகின்றதா? பால் தேன் மோர் என்று கொண்டு போய் ஊற்றுகின்றோம், அதனால் அவருக்கு எதுவும் கிடைக்க போகின்றதா? கட்டாயமாக கிடையாது. அவர் யாருக்கும் ஆட்படாதவர். எம்பெருமான் ஈசன் யாருக்கும் ஆட்படாதவர். நாம் கொடுப்பதினால் அவருக்கு ஏதேனும் கிடைக்கின்றதா என்றால் அந்த கேள்விக்கு பதில் இல்லை என்பதை. பற்றற்றவர் பற்றற்றவர், யாருக்கும் ஆட்படாதவர் அப்படின்ட்டு அடிக்கடி சொல்வதுண்டு. சொந்த பந்தம் அல்லது இது என்னது அப்படிங்கிற அந்த மாதிரியான சின்ன சின்ன அற்ப விஷயங்கள் அப்படிங்கிறது சிவத்திடம் கிடையாது. சிவனே இரு, அமைதியா இரு, எல்லாம் அதுவாக நடக்கும். அதுதான் தாற்பயம். நம்மால் ஆவது எதுவும் உண்டா என்றால் கிடையாது.